சுவாமி சதுரகிரி சஞ்சீவி பிளாவடி கருப்பசாமி சந்தன மகாலிங்கமூர்த்தி சுந்தரமூர்த்தி sathuragiri sithargalஐ போற்றி. அன்னை ஸ்ரீ ரேணுகா பரமேஸ்வரி தாயே தொட்டிச்சி அம்மாவே போற்றி. நம்ம இப்போ பார்க்க போகிற வீடியோ என்னங்கன்னா, ஸ்ரீ கருப்பசாமி பகவானுடைய மகா மந்திரம் மற்றும் அவரை நாம் எவ்வாறு சித்தி செய்து கொண்டு நம் அருள்வாக்கு மற்றும் குறி சொல்வது மற்றும் பிறருடைய கஷ்ட நஷ்டங்களை எவ்வாறு தீர்ப்பது தாங்க இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சாட்சாத் கருப்பசாமி பகவான் சிவபெருமானுடைய அம்சமும் கூட. குறி சொல்வதற்கு அருள்வாக்கு கூறுவதற்கு கருப்பசாமி தெய்வத்தை விட்டால் நிகர் வேறு எந்த தெய்வமும் கிடையாது. தொட்டிச்சி அம்மனும் கூட அதே போலதான் குறி சொல்வதற்கே பிரத்யேகமாக காணப்படக்கூடிய தெய்வம் நமது கருப்பசாமி தெய்வமாகும். இவரை நம் முறையாக சித்தி செய்து கொண்டு நம் வாழ்க்கையில் மிகப்பெரிய செல்வங்கள் மற்றும் மிகப்பெரிய சந்தோஷங்களை அடைந்து நம் வாழ்வது உறுதி. மேற்கூறிய இந்த கருப்பசாமியுடைய மகா மந்திர மனம் மற்றும் நம் அருள்வாக்கு குறி சொல்வதற்கு மிக முக்கியமாக பயன்படக்கூடிய பொருள் யாதென்று கேட்டால் சோழிகள். இந்த சோழிகள் மிகவும் தெய்வ சக்தி உடைய சோழிகள் ஆகும். மேலும் நாமே உருவேற்றி மற்றும் மந்திர ஜெபத்தின் மூலமாகவும் சாப நிவர்த்தியின் மூலமாகவும் இந்த சோழிகளை நாங்கள் உங்களுக்கு தருகிறோம். இந்த சோழிகளை வைத்து நீங்கள் அருள்வாக்கு குறி கூட கூறலாம். மேலும் முதல் சோழி எவ்வாறு விழுவது, என்ன பலன், இரண்டாவது சோழி என்ன பலன், மூன்றாவது சோழி என்ன பலன் என்று சோழிகளுக்கெல்லாம் பலாபலன்களை நாம் ஒரு சாட்டாக உங்களுக்கு தருகிறோம். மேலும் ஐயனுடைய மகா பரிவார ஆயுதத்தில் ஒரு ஆயுதம் என்று சொல்லக்கூடியதாலும் தெய்வ ஆகர்ஷணம் அடையக்கூடிய நமதுக்கு வசிய ஆவதற்கு மிக முக்கியமானது யாது என்று கேட்டால் கருங்காலி மணி. இந்த கருங்காலி மணியை நம் கழுத்திலோ கையிலோ மாட்டிக்கொண்டால் ஐயனுடைய பரிவார சக்தி நம்மளுக்கு கிடைக்கும். கருங்காலி மலை 5 மணி மாலை. அதேபோல் ஐயனுடைய மகா மந்திர பிரதிஷ்டை மற்றும் எந்திரமும் உள்ளது. பஞ்சாட்சாரம் எந்திரம் சிவபெருமானுடைய. மேலும் இந்த மகா கருங்காலி கோல் மிகவும் சக்தி படைத்தது. இந்த கோளில் ஐயனுடைய மகா எந்திரத்தை மந்திர உருக்கள் லட்சம் அச்சாரம் உருக்கள் உருவேற்றி இந்த கருங்காலி கோவிலில் உள்ளே பிரதிஷ்டை செய்து உங்களுக்கு தருகிறோம். ஐயனே உங்களிடம் இருப்பதற்கு சமமாகும். மேலும் ஐயனுக்குரிய மந்திர ஜெபிப்பின் மூலமாகவும் ஆகர்ஷணம் அடைந்து இந்த கோளில் முழு பிரதிஷ்டையாக உங்களுக்கு வீட்டிருக்கிறார். நீங்கள் இந்த கோலை வாங்கி பயன்படுத்தி கொண்டால் ஐயன் உங்கள் கூடயே இருப்பதற்கு சமமாகும். மேலும் அருள்வாக்கு குறி சொல்வதற்கு இந்த கோல் மிகவும் பயன்படக்கூடியதாக இருக்கும். மேலும் உங்களுக்கு ஏதாவது ஒரு துஷ்ட சக்திகள் பிரச்சனை ஏற்பட்டாலும் மற்றும் தீய சக்திகளாகிய ஏவல், பில்லி, சூனியம், கண் திருஷ்டி முதலிய மகா துஷ்ட சக்திகளால் பிரச்சனை இருந்தால் இந்த கருங்காலி கோலை நீங்கள் உங்கள் வீடுகளில் உங்கள் ஹேண்ட்பேக்கில் வாங்கி வைத்து கொண்டால் உங்களுக்கு எந்த விதத்திலும் துஷ்ட சக்திகளால் பிரச்சனைகள் ஒரு பொழுதும் வராது. இது சாட்சாத் உண்மை. மேலும் ஐயன் பரமேஸ்வரனுடைய அம்சமும் கூட நமது மகா சக்தியுடைய ஐயன் திருவடியை நம் தொற்றிக்கொண்டால் நமக்கு சகல விதமான நன்மைகளும் கிடைக்கும். மேலும் ஐயனுடைய மகா மந்திரத்தை நாம் இப்பொழுது படிக்கிறோம். ஸ்ரீ கருப்பசாமியினுடைய மகா மந்திரம். ஓம் க்ரூம் அஸ்தங்காய மகாவீராய பராக்கிரமாய கதாராய தும்ர நேத்ராய தம்ஸ்டுட்டாய கரளாய மலாதாராய நீலம்பிரதாய சர்வ பயாக்கனே சர்வ பயாக்கனே சிவபுத்ராய கிருதாய கிருபாகராய ஸ்வாஹா. ஓம் க்ரூம், மீண்டும் படிக்கிறேன் ஐயனே. ஓம் க்ரூம் மகாபரா ஓம் க்ரூம் அஸ்தங்காய மகாவீராய பராக்ராய கதாராய தும்ரநேத்ராய தம்ஷ்டகரளாய மலாதாராய நீலம்பரதாய சர்வ பயாக்கனே சர்வ பயாக்கனே சிவபுத்ராய கிருதாய கிருபாகராய ஸ்வாஹா. இந்த மந்திரம் புரியவில்லை என்றால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த மந்திரம் உள்ளது. நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இந்த மந்திரத்தை படித்து ஐயனுடைய மகா மந்திரத்தை நீங்கள் சித்தியாக்கி கொண்டு நீங்கள் அருள்வாக்கு குறி சொல்லுதல் போன்ற தெய்வீக காரியங்களில் நீங்கள் ஈடுபடுத்திக் கொள்ளலாம். உங்களை நீங்கள் அருள்வாக்கு குறி சொல்வதற்கு இந்த ஐயனை விட்டால் வேற எந்த தெய்வமும் அருள்வாக்கு சரிவர கூற இயலாது. ஏனென்றால் கட்டுக்கு கட்டுப்படாதவர் நமது ஐயன் ஆவார். மாடனும் ஐயனும் ஒரே இதுதான். அதாவது மதுரை வீரன், மாடன், கருப்பசாமி இவர்களெல்லாம் சிவ அம்சமும் கூட கட்டுகளுக்கு கட்டுப்படாதவர். அதையும் மீறி சில மாந்திரிகவாதிகள் கட்டிவிடுவார்கள். அது மலையாளத்தில் பல ரகசியமான வேத நூல்களில் உள்ளது. அதாவது வேதம் என்று சொல்ல முடியாது, மலையாளத்தில் பல அதிபயங்கர ஓலைச்சுவடிகளில் தெய்வங்களுக்கு கட்டுப்படக்கூடிய சக்தி உள்ளது. ஆனால் தமிழ் மந்திரத்தில் அப்படி என்று ஒரு கட்டு போடுவதற்கு மந்திரங்கள் கிடையாது. சில நூல்களில் சில அதர்வன வேதம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் இந்த கட்டு போடுவதற்குரிய மந்திரங்கள் அநேக இடத்தில் உள்ளது. அதனாலேவும் பகவான் கிருஷ்ண பரமாத்மா அதர்வன வேதத்தை முக்கால்வாசி அழித்து விட்டார். மீதி உள்ளதுதான் நாம் இப்பொழுது செய்து கொண்டிருக்க மாந்திரீக சூட்சம வேலைகளாகும்.
மேலும் ஐயன் பரிவார தெய்வமாக எல்லா இடங்களிலும் காட்சியளிக்கிறார். நமது ஆலயத்தில் கூட காட்சியளிக்கிறார். ஏனென்றால் காவல் தெய்வம் நமது கருப்பசாமி ஆவார். இந்த கருப்பசாமியை நம் முறையாக சித்தியாக்கி கொண்டால் நமக்கு சகல விதமான நன்மைகளும் சகல விதமான செல்வமும் ஏற்படும். மேலும் நமக்கு ஆயுள் விருத்தி மற்றும் பல பல காரியங்கள் வெற்றியடையும். காரிய சித்தி தடை முழுமையாக நீங்கும். மேலும் நம் ஐயனை முறையாக பூஜித்து வந்தாலே நமக்கு சகலவிதமான நன்மைகளும் கிடைக்கும். மேலும் ஐயனுக்கு ஒரு வேண்டுதலை வைத்தால் முறையாக நீங்கள் செலுத்தி விடுங்கள். ஏனென்றால் ஐயன் வரங்களை வாரி அள்ளக்கூடிய வள்ளலும் கூட, அதேபோல் கடனை வசூலிக்கக்கூடிய வல்லவரும் கூட. கருப்பசாமியை நாம் முறையாக பூஜை செய்து வந்தால் நமக்கு அனைத்து விதத்திலும் நன்மைகள் கிடைக்கும். மேலும் நம் அருள்வாக்கு குறி சொல்வதற்கு நாமே தயாரித்த சோழிகள் உள்ளது. இந்த சோழிகள் நாங்கள் உங்களுக்கு சாப நிவர்த்தி செய்து மந்திர உச்சாடனம் செய்து உங்களுக்காண்டி தருகிறோம். மேலும் இதனுடன் கருங்காலினால் செய்யப்பட்ட பூன் பிடித்து செய்யப்பட்ட மந்திரக்கோளும் தருகிறோம். கருங்காலி அஞ்சனம். இந்த கருங்காலி அஞ்சனம் மிகவும் விசேஷ சக்தி உடையது. நீங்கள் எந்த ஒரு நல்ல காரியத்திற்கும் நீங்கள் சென்றாலும் மற்றும் காரிய வெற்றிக்கு நீங்கள் சென்றாலும் இந்த கருங்காலி அஞ்சனத்தை நெற்றியில் இட்டு கொண்டு சென்றால் உங்களுக்கு அந்த காரியம் முழுமையாக வெற்றியடையும். மேலும் துஷ்ட சக்திகள், ஏவல், பில்லி, சூனியம் மற்றும் அதிபயங்கர தீய சக்திகள் உடனே நீங்கிவிடும். மேலும் இந்த கருங்காலி தூப பவுடர், இந்த கருங்காலி தூப பவுடரை நீங்கள் உங்கள் வீடுகளில் சாம்பிராணியினுடன் கலந்து சிறிதளவு தூபமிட்டாலே உங்களுக்கு உங்கள் வீடுகளில் இருக்கக்கூடிய துஷ்ட சக்திகள் உடனே ஓடிவிடும். மேலும் ஏவல், பில்லி, சூனியம் மற்றும் பல கட்டுகள் உடனே உடைந்துவிடும். இந்த கருங்காலி மந்திரக்கோளும் உள்ளது. இந்த கருங்காலி மந்திரக்கோளில் எந்திர பிரதிஷ்டை செய்து ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு எந்திரம் கொடுக்கப்படுகிறது. நீங்கள் விரும்பிய உங்கள் குலதெய்வம் எந்திரமும் இந்த கருங்காலி மந்திரக்கோளில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. தருகிறோம். உள்ளே பார்த்தீர்கள் என்றால் எந்திரம் இருக்கும். இதனை சுற்றி செம்பு நாள் ஆன பூன் செய்து பூன் பட்டு உங்களுக்கு கொடுக்கிறோம். செம்பு பூன் தான் மிகவும் சக்தி வாய்ந்தது. மந்திர உருக்களை இழுக்கக்கூடிய வல்லமை பற்றது இந்த கருங்காலி மந்திரக்கோள்.
மேலும் ஐயனை நாம் இந்த மகா மந்திரம் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. நீங்கள் கிளிக் செய்து இந்த மகா மந்திரத்தை நீங்கள் தினமும் காலையிலும் ஒரு 108 விதம், மாலையில் 108 விதம் நீங்கள் உருஜபித்து வந்தால், உங்கள் சக்திக்கேற்ப உருஜபித்து வந்தால் உங்களுக்கு சகல விதமான நன்மைகளும் கிடைக்கும். மேலும் தெய்வ சக்திகள், ஆகார்ஷ சக்திகள் என்று அநேக சக்திகள் உங்களுக்கு கைகூடும். மேலும் நீங்கள் உங்கள் குலதெ கருப்பசாமி அவர்கள் தென்னாட்டில் மிகவும் பிரசித்தி பெற்றவர்கள். மதுரை, தேனி, திண்டுக்கல் போன்ற மாவட்டங்களில் கருப்பசாமி பிரதிஷ்டை பெற்றவர்கள். இந்த கருப்பசாமி பகவானை சித்தியாக்கி கொண்டு இன்றும் கூட பல கிராமங்களில், நகரங்களில் அருள்வாக்கு மற்றும் குறி சொல்லுதல் மற்றும் தெய்வீக பணிகளில் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறார்கள். ஏனென்றால் கருப்பசாமியின் சக்தி மிகவும் அளப்பெரியதாகும். வேண்டிய பொழுதிலே வேண்டிய வரங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய வள்ளலும் கூட நமது கருப்பர். மேலும் கருப்பரை நாம் நினைத்தாலே நமக்கு முக்தியும் மோட்சமும் கிடைக்கும். ஏனென்றால் சிவபெருமானின் அம்சமும் பராக்கிரம சக்தியும் உடையவராக கருப்பசாமி திகழ்கிறார். இவரை கட்டுவது என்பது மிகவும் சுலபம் அல்ல. ஏனென்றால் கருப்பரே மிகவும் சக்தி வாய்ந்தவர்கள். இவர் இதனை மீறி மலையாள மாந்திரிக அரிச்சுவடிகளிலிருந்து சில கட்டு மந்திரங்களால் சில தெய்வங்களை கட்டிவிடுகிறார்கள். இது அவர்களுக்கு குடும்ப சாபமும் கூட. எவர் ஒருவர் எதிராளியை நினைத்து அவர் தெய்வத்தை கட்டிவிட்டார்களோ அவர்களை மறு ஜென்மத்தில் அந்த கோவிலில் முன்னாடி பிச்சை எடுக்க விட்டு விடுவார்கள் தெய்வங்கள். ஏனென்றால் இது சாட்சாத் உண்மை. கோவில் சொத்துக்களை அனுபவித்து மற்றும் கோவில் நிலங்களை ஆக்கிரமிப்பு செய்தும் மற்றும் கோவில் பொருட்களை திருடியும் மற்றும் கோவில் பணத்தை திருடியும் வாழ்ந்து வந்தால் ஆண்டவன் பரமேஸ்வரன் அந்தந்த தெய்வங்கள் மறு ஜென்மத்தில் அவரை இந்த பூலகத்தில் கோவில் வாசலில் அம்மா தாயே பிச்சை போடுங்கள், முருகா முருகா என்று பிச்சை எடுத்து விடுவார்கள். அதனால் ஒரு பொழுதும் ஒரு காலத்திலும் கோவில் சொத்துக்களை அனுபவிக்க கூடாது. அப்படி அனுபவித்தால் மறு ஜென்மத்தில் கோவில் வாசலில் இருந்து யாசகம் பிச்சை கேட்க வேண்டிய நிலைமை நமக்கு ஏற்படும். ஒரு காலத்திலும் கோவில் பொருட்களை, கோவில் பணத்தை அனுபவிக்க கூடாது. ஒரு சிறிது அளவு என்றால் பாடுபட்டு கூட நீங்கள் அனுபவித்துக் கொள்ளலாம். பூசாரிகள், அர்ச்சகர்கள் இவர்கள் அந்த கோவிலுக்கு பாடுபட்டு கொண்டே இருக்கிறார்கள். அதனால் அவர்கள் அனுபவிக்கலாம். ஒரு கோவில் ட்ரஸ்டி ஆகி மற்றும் கோவிலுக்கு நல்லது செய்ய போறேன், இது டெவலப் பண்ண போறேன், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போய் கோவில் சொத்துக்களை ஆக்கிரமித்து மற்றும் கோவில் நிலங்களை அபகரிச்சுட்டு வாழ்ந்து வந்தால் அவர்களுக்கு அடுத்த ஜென்மம், அடுத்த பிறவி கோவில் வாசலில் பிச்சை எடுக்கக்கூடிய பிறவியாக அமைந்துவிடும். இது சாட்சாத் உண்மை.
இந்த மகா பரிவார கருப்பசுவாமி தெய்வத்தை நீங்கள் முறையாக வழிபாடு செய்து வந்தாலே உங்களுக்கு சகலவிதமான நன்மைகளும் கிடைக்கும். அனைத்து திருக்கோவிலும் காவல் தெய்வமாக நமது கருப்பசாமி பகவான் வீற்றிருக்கிறார். மேலும் நமக்கு வேண்டிய வரங்களை உடனே கொடுக்கக்கூடிய வள்ளலும் கூட. சில கோவில்களில் அசைவ பூஜை, சைவ பூஜை என்று இருக்கும். நமது கோவிலில் எப்பொழுதுமே சைவ பூஜை தான். அம்பாள் பராசக்தி ரேணுகாதேவி ஆலயத்தில் உள்ள மகா கருப்பர் இவரேதான். மேலும் இந்த கருப்பரை நீங்கள் எப்பொழுதும் மனசார நினைத்து வந்தாலே உங்களுக்கு சகலவிதமான நோய் நொடிகள் மற்றும் பிரச்சனைகள் உடனே நீங்கிவிடும். நீங்கள் எங்கேயாவது வெளியூருக்கு செல்லும் பொழுது இந்த கருப்பருடைய மகா மந்திரத்தை நினைத்து கொண்டு மேலும் இந்த கருங்காலி அஞ்சனத்தையும் நெற்றியில் இட்டு கொண்டால் உங்களுக்கு எந்த விதத்திலும் ஒரு பொழுதும் குறைகள் ஏற்படாது. இது சாட்சாத் உண்மை, அனுபவத்திலும் கண்ட உண்மையும் கூட. மேலும் இந்த கருங்காலி மந்திரக்கோள் சிறப்பு யாதுவென்று கேட்டால் நம் தெய்வங்களுக்கே சக்தி கூடிய வள்ளலும் கூட. மிகப்பெரிய பார்த்தீர்கள் என்றால் கோவில் கலசம் உள்ளது. அந்த பார்த்தீர்கள் என்றால் கோவில் கலசம் இருக்கும். இந்த கோவில் கலசத்தில் இந்த கருங்காலி மந்திரக்கோலை உள்ளே பிரதிஷ்டை செய்துதான் கலசத்தையே நட்டி வைப்பார்கள். ஏனென்றால் தெய்வத்திற்கு சக்தி அழங்கக்கூடிய வள்ளலும் கூட. நவதானியங்களுக்கும் நடுவே இந்த கருங்காலி கோல் அனைத்து திருக்கோவில்களும் பிரதிஷ்டப்பட்டுள்ளது. ஏனென்றால் இடி, மின்னல், மழை மற்றும் மிகப்பெரிய ஆகாஷ்ண தெய்வ சக்திகளை இழுத்து கோவிலுக்குள் இருக்கக்கூடிய சக்தி உடைய கருங்காலி கோல். மேலும் இந்த கருங்காலி கோலை ஹேண்ட்பேக்கில் உங்கள் வீடுகளில் பூஜை அறையில் வைத்து கொண்டால் உங்களுக்கு செய்வினை, ஏவல், பில்லி, சூனியம் மற்றும் துஷ்ட சக்திகள் பிரச்சனைகள் ஒரு பொழுதும் அண்டாது. வறுமையும் நீங்கும், செல்வ செழிப்புகள் மேம்படும் மற்றும் நிலப்பிரச்சனை, குடும்ப தகராறு முதலிய அனைத்து பிரச்சனைகளும் உடனே நீங்கிவிடும். மேலும் வாகன விபத்து மற்றும் எதிர்பாராத விபத்துகள் இருந்து இந்த கருங்காலியிலான பூஜை பொருட்கள் பாதுகாக்கப்படுகிறது உங்களுக்கு. மேலும் அருள்வாக்கு குறி சொல்வதற்கு மற்றும் தெய்வ ஆகர்ஷண சக்தி அடைவதற்கு இந்த கருங்காலி மந்திரக்கோள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். மேலும் தெய்வ சோழிகள், பெண் சோழிகள் நம்மிடத்தில் உள்ளது. பெண் சோழிகள் தான் குறி சொல்வதற்கு உபயோகமாக இருக்கும். ஆண் சோழிகள் குறி சொல்வதற்கு, அருள்வாக்கு கூறுவதற்கு உபயோகமாக இருக்காது. பெண் சோழிகளை எப்படி கண்டுபிடிப்பதென்றால், இந்த பகுதியில் பார்த்தீர்கள் பெண்ணின் மார்பகம் போன்று காணப்படும். இது பெண் சோழிகள். நாங்களே உங்களுக்கு தெரிவு செய்து உங்களுக்கு கொடுக்கிறோம். இந்த மகா சக்தியுடைய கருப்பசாமியினுடைய மகா மந்திரம் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் உள்ளது, நீங்கள் படித்து கொள்ளலாம். அனைவரும் நமது யூடியூப் வீடியோக்களை ஒரு லைக் மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சர்வ சக்தியும் பொருந்திய நமது கருப்பசாமி பகவான் நம் கோரிக்கைகளை உடனே நிறைவேற்றக்கூடியவராவார். மேலும் இவருக்கு நேர்த்திக்கடன் மற்றும் செய்யக்கூடிய பாக்கிகளை உடனே செலுத்திவிடுங்கள். ஐயன் திருவடியே சரணம். சுவாமி சதுரகிரி சஞ்சீவி பிளாவாடி கருப்பா சந்தன மகாலிங்கமூர்த்தி சுந்தரமூர்த்தி sathuragiri sithargalே போற்றி. ஸ்மிருதி ஸ்மிருதி பிராணாலயம் கருணாலயம் நமாமை பகவத்பாத சங்கரம் யோக சங்கரம். ஐயன் திருவடியே சரணம். ஓம் நம சிவாயம். அனைவரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க. கருங்காலி மந்திரக்கோள், தூப பவுடர் மற்றும் விபூதியை குறைந்த விலையில் உள்ளது. நீங்களே வாங்கி பயன்பெற்று வளமும் செல்வமும் அடையும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சிவாய நமக.